ஓம் சாந்தி சிஸ்டர், குஷி குஷியா இருக்கிறீங்களா?
ஓம் பிரதர், குஷியா இருக்கேன்.
சிஸ்டர், இன்னைக்கு நாம புத்தம் புதிய அத்தியாயம் திருக்குரான்ல 5வது அத்தியாயம் பார்க்கிறோம். அல்மாயிதா, உணவு நிறைந்த மரவை அப்படின்னு போட்டிருக்கு. ஸோ இதெல்லாம் அந்த காலத்து தமிழ்ல இருக்கும்னு நினைக்கிறேன், அல்லது மேபி உருது வார்த்தை அல்லது அரபு வார்த்தை அப்படியே போட்டாங்களான்னு தெரியல. போக போக பார்க்கலாம். கொஞ்சம் உணவை பத்திலாம் ஆரம்பத்துல சொல்றாங்க. மேபி அந்த மரபு என்னென்ன ஃபாலோ பண்ணணும் அந்த அர்த்தம்னு நினைக்கிறோம். ஸோ அதோடைய அர்த்தம் நல்லா தெரிந்த முஸ்லிம் சகோதரர்கள் அவசியம் கமெண்ட்ல போடுங்க. அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையோன் அல்லாவின் பெயரால் ஓதுகிறேன் அப்படின்ட்டு தொடங்குறாங்க. அது படிங்க சிஸ்டர், முதல் வசனம்.
விசுவாசிகளே, நீங்கள் செய்து கொண்ட உடன்படிக்கைகளை பூரணமாக நிறைவேற்றுங்கள். அன்றி உங்களுக்கு இனி ஓதி காட்டப்படுபவற்றை தவிர மற்ற ஆடு, மாடு, ஒட்டகம் முதலிய கால்நடைகள் உங்களுக்கு ஆகுமாக்கப்பட்டிருக்கின்றன. அவற்றை எந்நேரத்திலும் புசிக்கலாம், வேட்டையாடலாம். எனினும் உம்ரா, ஹஜ்ஜு யாத்திரையின் நிமித்தம் நீங்கள் இஜ்ராமுடைய நிலையில் இருக்கும் சமயத்தில் இவைகளை வேட்டையாடுவதை உங்களுக்கு ஆகுமாக்கிக் கொள்ளாதவர்களாக இருப்பது கடமையாகும். நிச்சயமாக அல்லாஹ் தான் நாடியதை உங்களுக்கு கட்டளையிடுகிறான்.
ஸோ கிறிஸ்தவ மதத்துல முஸ்லிம் மதத்துல வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா, கடவுள் வந்து மனிதர்களோட உடன்படிக்கை பண்றாரு அப்படின்னு இருக்கும். குறிப்பா மோசஸ் மூலமாக இதையெல்லாம் நீங்க பண்ணீங்கன்னா நான் உங்களுக்கு நிறைய சுகத்தை கொடுப்பேன், பண்ணலைன்னா உங்களுக்கு துக்கத்தை கொடுப்பேன், சாபம் கொடுப்பேன், இல்லாட்டினா வரம் ஆசீர்வாதம் கிடைக்கும் அப்படின்னு இருக்கும். ஸோ அதோடைய அடிப்படையில தான் நீங்கள் செய்து கொண்ட, அதாவது கடவுளோடு செய்து கொண்ட உடன்படிக்கைகளை நிறைவேற்றுங்க. ஸோ இதுல முஸ்லிம்களுக்கு முக்கியமான கடமைகளாக அந்த 5 வேளை தொழுகை பண்றது, ரமலான் மாதத்துல நோன்பு இருக்கிறது, அப்புறம் ஜக்காத், அதாவது ஏழைகளுக்கு அவங்களால முடிந்தால் தானம் புண்ணியம் பண்றது, அடுத்தது பார்த்தீங்கன்னா மெக்காவுக்கு போயிட்டு வர்றது, இந்த மாதிரி சில கடமைகள் இருக்கும். ஸோ இதெல்லாம் அவங்களுடைய உடன்படிக்கையாகவே கருதுறாங்க. ஸோ அதை நிறைவேற்றுங்க. அடுத்தது, உங்களுக்கு ஓதி காட்டப்படுபவற்றை தவிர கால்நடைகள் உங்களுக்கு ஆகுமாக்கப்பட்டிருக்கின்றன. ஸோ இதுல பாத்தீங்கன்னா ஒரு 2-3 டிரான்ஸ்லேஷன் பார்க்குறோம், ஒன்னொன்னுத்துலயும் வித்தியாசமா தான் இருக்குது. இன்னொரு இதுல சிம்பிளா இருக்கும், அதுவே பார்க்கலாம்.
நம்பிக்கையாளர்களே, உடன்படிக்கைகளை நிறைவேற்றுங்கள். உங்கள் மீது தெளிவாக்கி இருப்பவற்றை தவிர கால்நடைகள் உங்களுக்கு ஆகுமாக்கப்பட்டுள்ளன. சோ இது வந்து ஆக்சுவலா பைபிள்ல வரும். நிறைய இருக்கும். இதுலயாவது ரொம்ப கம்மியா தான் வருது. அதுல காலு ரெண்டா பிரிந்த விலங்கு இது, அதாவது எதெல்லாம் சாப்பிடலாம் எதெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்றதுக்கு அது பாட்டுக்கு மணிக்கணக்கா போயிட்டு இருக்கும். ஸோ அதை ஒரு சாரமாக எடுத்து இங்க கொடுக்குற மாதிரி தான் இருக்குது. உங்களுக்கு எதெல்லாம் தடை செய்யப்பட்டு இருக்குதோ அதை தவிர்த்து மற்றது நீங்க சாப்பிடலாம் அப்படின்னு இவங்க புரிஞ்சுக்கிறாங்க. ஆகுமாக்கப்பட்டுள்ளதுன்னு போட்டிருக்கு, அவங்க சாப்பிடுறதுக்கு அப்படின்னு புரிஞ்சுக்கிறாங்க. இன்னும் நீங்கள் உங்கள் தூய்மைக்கான முயற்சியில் இருக்கும் காலங்களில் பெரும் லாபங்களை ஈட்டுவதிலிருந்தும் விலகுங்கள். ரொம்ப முக்கியமான விஷயம். எவ்வளவு சூப்பரா இருக்குது பாத்தீங்களா? உங்கள் தூய்மைக்கான முயற்சியில் இருக்கும் காலங்களில். ஏன்னா இறைவன் இறுதியில வந்து கொடுக்கிற ஞானத்தை ஆதாரமா வைத்துதான் நம்ம பைபிள், குரான், கீதை, ராமாயணம் எல்லாத்துக்குமே சொல்ல முடியுது. அவரு வர்றது எப்படின்னா, உலகம் அழியறதுக்கு 100 வருடம் முன்பு வர்றாரு. ஏன்னா உலகம் ரொம்ப மோசமாயிடுச்சு, அலங்கோலம் ஆயிடுச்சு. அலங்கோலமா இருக்கிறது சீர்படுத்த தான் இறைவன் வர்றார். வந்து மெயினா தூய்மையாக சொல்ற. நாம என்ன அழுக்காவா இருக்கிறோம் அப்படின்னா, உடல் தூய்மை மட்டும் இங்க சொல்லல, உள்ள தூய்மையை சொல்ற. உள்ள தூய்மை அப்படின்னா அழுக்கு இல்லாம இருக்கிறது. என்ன அழுக்கு? காமன்ற அழுக்கு, கோபம்ன்ற அழுக்கு, பற்றுன்ற அழுக்கு, பேராசைன்ற அழுக்கு, அகங்காரன்ற அழுக்கு, இதெல்லாம் அழுக்குன்னே மனிதர்களுக்கு தெரியாது இல்லையா? சோ இந்த அழுக்கெல்லாம் இல்லாம இருக்கணும். ஏன்னா இதுதான் மனிதனை சுயநலமாக்கி பெரிய பெரிய பாவம் செய்ய வைக்குது. அப்ப இதுல இருந்து விலகிறது தான் தூய்மை ஆகிறது. ஆனா இது எப்படி தூய்மை ஆகிறதுன்னு தெரியாது, எந்த மதத்தினருக்கும் தெரியாது. கடவுளை நினைக்கணும், அவ்வளவுதான். அது எல்லா மதத்திலும் கடவுளை நினைக்கணும்னு இருக்குது. ஆனா கடவுளை நினைத்தால் தூய்மை ஆகும்ன்றது அவங்களுக்கு தெரியாது. அடுத்தது கடவுளை எப்படி நினைக்கிறது? ஏன்னா கடவுள் எப்படி இருக்காரு தெரிஞ்சாதானே நினைக்கிறதுக்கு, இல்லையா? நான் வந்து ஒரு பீட்டரை நினைக்கிறேன்னா பீட்டர் எப்படி இருப்பான்னு எனக்கு தெரிஞ்சாதான் நான் நினைக்க முடியும். அப்ப கடவுள் எப்படி இருப்பாருன்றது எந்த மதத்தினருக்குமே தெரியாது. சோ கடவுள் ஒருவரே அப்படின்ற அர்த்தம் என்னன்னா, கடவுள் ஒருவர், மற்ற எல்லாரும் மனிதர்னு அர்த்தம். அப்ப மனிதர்களுக்கு எப்படி கடவுளை பற்றி தெரியும்? அதனாலதான் கடவுளை எப்படி இருப்பாருன்னு யாருக்குமே தெரியாது. அது அவருக்கு தான் தெரியும். அவர் கொடுக்குற முக்கியமான ஞானமே அவரை பற்றிய அறிமுகம் தான். வேற எதுலயும் அவரை பற்றியோ அவருடைய வரலாறோ இருக்காது. இந்து மதத்திலையும் சரி, கிறிஸ்தவ மதத்திலையும் சரி, முஸ்லிம் மதத்திலையும் சரி, நபியை பத்தி இருக்கும், இயேசுவை பத்தி இருக்கும், கடவுளை பத்தி இருக்காது. கடவுளுடைய வரலாறு இருக்காது.
சரி, அவர் பிறக்கலன்னா வரலாறு கிடையாதா? அவர் எப்பவுமே இருக்கிறாரு. ஏதோ அதாவது ஒரு இப்ப இயேசுவோ அல்லது நபியோ எடுத்துக்கிறீங்கன்னா, அவங்களுடைய வாழ்க்கை வந்து எக்ஸ்ட்ராடினரியா இருக்கிறதுனாலதான் கொண்டாடுறாங்க. சாதாரணமா இருந்தா கொண்டாட மாட்டாங்க. ஆனா இவர்களையெல்லாம் விட உயர்ந்த ஒரு கடவுள்னா அவருடைய வாழ்க்கை இதை விட பெரிய எக்ஸ்ட்ராடினரியா எல்லாம் இருக்கும். அப்ப அது தெரியணும்ல. அது தெரியலன்னா எப்படி கடவுள் மேல உங்களுக்கு அன்பு வரும்? அதான் கடவுள் சொல்றாரு. கடவுளுக்கு யாருக்கும் கடவுள் மேல அன்பு கிடையாது. காரணம், கடவுளை பத்தியே தெரியாதே, தெரியாதவர் மேல எப்படி அன்பு வரும் இல்லையா? இதுதான் முக்கியமான விஷயம். அப்ப இன்னொன்னு, அவருக்கு உடம்பும் கிடையாது. ஏன்னா ஒரு சில சமயம் உடம்பை பார்த்து இந்த லவ் எல்லாம் வரும் இல்லையா? அழகா இருக்கிற ஒரு பொண்ணு, அந்த பொண்ணை பத்தி எதுவுமே தெரிய தேவையில்ல, பார்த்த உடனே அவருக்கு பிடிச்சிடும். ஆனா கடவுளுக்கு தான் உடம்பே இல்லையா, அப்படியும் அன்பு வராது. அப்ப ஒரே விஷயம், அவருடைய வாழ்க்கை வரலாறு தெரிந்தால், அவருடைய குணம் தெரிந்தால் மட்டுமே உங்களுக்கு அன்பு வரும். அடுத்தது அவர் எப்படி இருப்பாருன்றதும் தெரியும், தெரியணும். அவரை பார்க்க முடியாதுன்றதுக்காக அவருக்கு உருவம் இல்லைன்னு அர்த்தம் கிடையாது. வைரஸ் பாக்டீரியாலும் கூட பார்க்க முடியாது. ஆனா அதுக்காக அதுக்கு உருவம் இல்லைன்னு இல்லை. இந்த கண்ணுனால பார்க்க முடியாது, மைக்ரோஸ்கோப்ல பார்க்கலாம். ஆனா கடவுளை மைக்ரோஸ்கோப்லயும் பார்க்க முடியாது. அதை விட ரொம்ப சின்னவர். அவர் மட்டும் இல்ல, நாம கூட அப்படிதான். இப்ப நாம பார்த்துக்கிட்டு இருக்கிறது நம்ம எடுத்திருக்கிற உடம்ப, நம்மள கிடையாது, ஆத்மாவை கிடையாது. ஆத்மான்றது உயிர். அது புருவமத்தில் நட்சத்திரமா ஜொலிக்கிறதுனால தான் இங்க பொட்டு வைக்கிறோம். எந்த டாக்டரும் இங்க ஆப்ரேஷன் பண்றதன் மூலம் உயிரை பார்க்கலாம் முடியாது. அவ்வளவு நுட்பமானது அது, அவ்வளவு சின்னதா இருக்கும்ன்ற. சோ அப்ப இறைவனை நினைக்கணும். நினைக்க நினைக்க தான் ஆத்மா தூய்மை ஆகும். தூய்மை ஆகுறதன் மூலம் சொர்க்கத்துக்கு போவோம். ஏன்னா இந்த பூமி 5000 வருட காலச்சக்கரத்தில் முதல் பாதி சொர்க்கம், அடுத்த பாதி நரகம். நரகத்தின் இறுதியில மோசமா இருக்கிற நம்மை மீண்டும் சொர்க்கத்துக்கு போறதுக்கு நம்மை தகுதிப்படுத்துறது தான் கடவுளுடைய வரலாறு. அவர் என்ன காரியம் செய்யறாருன்னா இதுதான் செய்யறார். அவர் பிறப்பு இறப்பில் வர்றது கிடையாது. தாயின் கர்ப்பத்துல ஒருபோதும் பிறக்கிறது இல்லை. இப்ப கூட ஒரு வயோதிகர் உடல்ல நேரடியா பிரவேசிக்கிறார். நபி உடம்புல ஜிப்ரேல் வந்த மாதிரி கடவுளும் பிரம்மான்ற ஒரு வயோதிகர் உடல்ல வர்றார். ஆக்சுவலா பிரம்மான்ற பேர் அவர் வந்துதான் வைக்கிறார். இவரை தான் ஆதாம்னு சொல்றாங்க. சோ ஆதாம் மூலமாக ஞானத்தை கொடுத்து படைக்கிறார் எல்லோரையும். அதுதான் ஆதாமுடைய விலா எலும்பை உடைச்சி ஏவாளை படைத்தார் அப்படின்னு சொல்றாங்க. சோ விலா எலும்பை உடைச்சி படைப்பாங்களா யாரையாவது? இல்லையா? சோ இதோடைய அர்த்தம் என்னன்னா, ஆதாமுக்கு எந்த ஞானத்தை கொடுத்தாரோ அந்த ஞானத்திலிருந்து தான் இன்னொருத்தரும் உருவானாங்க அப்படின்னு அர்த்தம். சோ இங்க முக்கியமான விஷயம், இறைவனை நினைக்க நினைக்க ஆத்மா தூய்மையாகும்.
அதுவும் எப்படி நினைக்கணும்? உடம்புன்னு உங்களை நினைச்சு நினைக்கக்கூடாது. நான் ஆத்மா. ஏன்னா இந்த 5000 வருடத்தில் பல உடல் ஆணாக பெண்ணாக மாறி மாறி பிறப்பான், விலங்காலும் பிறக்க மாட்டோம். எப்பவுமே மனிதன் மனிதனாக தான் பிறப்பான் அப்படின்ட்டு கடவுள் அல்லாஹ் சொல்றார். சோ இப்ப என்ன பண்ணணும்னா, இந்த உடம்புன்ற உணர்வு இல்லாம சொர்க்கத்துல இருந்ததுனாலதான் அவ்வளவு அழகாக ஆண்கள் பெண்கள் இருந்தாலும் சரீர கவர்ச்சியில சிக்கல. காமம்னா என்னன்னே யாருக்குமே தெரியாது. கணவனும் மனைவியும் நமக்கு ஒரு வாரிசு வேணும்னு நினைக்கும் போது மனைவி கர்ப்பமாவார். அந்த அளவுக்கு பரிசுத்தமா இருந்ததுனாலதான் சொர்க்கத்தில் வாழ்ந்தவர்களை இந்துக்கள் இன்னைக்கு கோயில் கட்டி கும்பிடுறாங்க. அவங்க எங்க போனாங்க? எங்கேயும் போகல. அவங்களும் மறுஜன்மம் எடுத்து எடுத்து சாதாரண மனிதர்களாகி நாமளே தான் நமக்கே தான் கோயில் கட்டி கும்பிடுறோம். ஆனா அங்க பரிசுத்தமா இருந்ததுக்கு அந்த குணத்துக்கு தான் அந்த மரியாதை. கடவுளுக்குமே குணத்துக்கு தான் மரியாதை இல்லையா? சோ இப்ப நம்ம மோசமா ஆயிட்டோம் அப்படிங்கிறத கடவுள் ஞாபகப்படுத்துறாரு, எழுப்புறார். விண்ணுக்கும் மண்ணுக்கும் அதிபதியாய் உன்னை படைத்தேன், ஸ்ரீ நாராயணன் மகாலட்சுமியா படைத்தேன். அவ்வளவு தெய்வீக குணம் இருந்துச்சு. இன்னைக்கு குப்பையில விழுந்து கிடக்கிற காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரம், இந்த அழுக்க எல்லாம் உன் ஆத்மால இருந்து நீக்கணும்னா இந்த அழுக்குல ஒருபொழுதும் விழாமல் சதா பரிசுத்தமா இருக்கக்கூடிய சதா சிவனை நினைவு பண்ணிக்கிட்டே இரு. அவரைத்தான் அல்லாஹ் பரமபிதான், கடவுள் ஒருவரே. சோ அவரை நினைச்சுக்கிட்டே இருக்கணும். எப்ப? கடைசின்னு ஒரு வருடம் அல்லது கடைசி ஜென்மம், நம்மளுடைய கடைசி ஜென்மம். இந்த ஒரு ஜென்மம் மட்டும்தான் நம்ம தூய்மையா இருக்கிறோம். இதோடைய பலன் அடுத்த 2800 வருடம் சொர்க்கத்தின் தடைப்படாத சுகத்தை அனுபவிக்க போறோம். நரகத்திலுமே பாதி நமக்கு சுகம்தான் இருக்கும். அண்ணா அங்க பாவம் செய்வோம், ஆனா தண்டனை கிடைக்காது. மொத்தமா சேர்த்து வச்சு அடுத்த பாதியில தான் தண்டனை கிடைக்க ஆரம்பிக்கும் கொஞ்சம் கொஞ்சமா. அப்ப முக்கா பங்கு 2000, அதாவது 3750 வருடம் சுகத்தை மட்டுமே அனுபவிக்க போறோம். வெறும் 1250 வருடம் தான் சுகமும் துக்கமும் கலந்து அனுபவிப்போம். அதுலயும் இப்பதான் அதிகமா அனுபவிச்சுட்டு இருக்கோம். ஆனா இன்னும் நிறைய தண்டனை அனுபவிக்க வேண்டியது இருக்குது. அந்த அளவுக்கு பாவம் செஞ்சிருக்கிறோம். அந்த தண்டனையில இருந்து காப்பாத்துறதுக்கு தான் கடவுள் வர்றார். நீ தூய்மை ஆயிடு. அந்த பாவம் இருக்கிற வரைக்கும் தண்டனை உன்னை தேடி வரும். அந்த பாவத்தை ஃபுல்லா நீ கிளீன் பண்ணிட்டனா அது வராதுன்ற. காமத்தினால நீ பாவம் செஞ்சனா இப்பயும் காமத்துல விழும்போதான் நீ மாட்டுவ. நிறைய பேர் பாத்தீங்கன்னா அந்த போன் கால்ல திடீர்னு சம்மந்தமே இல்லாம யாரோ கால் வந்து பொண்ணு நிர்வாணமா நிக்கிறது, டக்குன்னு இவனுடைய ஃப்ரெண்ட்ஸ் லிஸ்ட்டுக்கெல்லாம் அதை அனுப்புறது, இதெல்லாம் ஏன் வருது? ஒரு செகண்ட் சலன புத்தியில வருது இல்லையா? வர்றது வீடியோ காலு, வர்றது தெரியாத நம்பரு, எதுக்கு அட்டன் பண்ணணும்? அப்ப அவனுடைய சலன புத்தி ஒரு செகண்ட் தான், ஆனா அவனுக்கு ஃபுல்லா போயிடுது. ஆனா இந்த சலன புத்திக்கு காரணம் பல ஜென்மமா அவன் காமத்துல முழுகினது, திடீர்னு வர்றது கிடையாது.
சோ இதெல்லாம் இப்ப நீங்க எரிச்சிட்டீங்கன்னா நிறைய பாவத்துக்கான தண்டனையில இருந்து நீங்க தப்பிச்சிடுங்க. அதை தான் பாவத்தை அழிக்கிறது. உங்க பாவத்தை இறைவனை நினைத்து நீங்க தான் அழிக்கணும். இயேசு வந்து உங்க பாவத்தை கழுவ மாட்டாரு. ஏன்னா பாவம் செஞ்சது நீங்க, தண்டனை வேற யாருக்கோ கொடுப்பாங்களா? இல்லையா? சரி, இந்த நேரத்தில் பெரும் லாபங்களை ஈட்டுவதிலிருந்தும் விலகி இருங்கள். ஒண்ணு இந்த இந்திரிய சுகங்கள், காமம், புலனின்பங்கள், இதுல இருந்தெல்லாம் விலகி இருக்குது. கரிமீன் சாப்பிடுறது, காமம், இதுல இருந்தெல்லாம் விலகி இருக்கிறது. இதை முஸ்லிம்களுமே கூட ரமலான் மாதத்துல மட்டும் பகல்ல மட்டும் ஃபாலோ பண்றாங்க. பகல்ல கரிமீன் சாப்பிட மாட்டாங்க, காமத்துல ஈடுபட மாட்டாங்க, நைட் எப்படி வேணாலும் இருக்கலாம் அப்படின்ட்டாங்க. அது பக்தி. இப்ப நம்ம என்ன பண்றோமோ அதோடைய நினைவு பக்தியில கொண்டாடப்படும். அப்ப இது எல்லைக்கப்பாற்பட்ட பகல் இரவு. சொர்க்கம் தான் நமக்கு பகல், பிரம்மாவின் பகல்னு கீதையில இருக்கும். ஏன்னா அங்க உண்மையிலே நாம யாருன்றது தெரியும். பகல்ல தான் எல்லாமே தெளிவா தெரியும், இருட்டுல எதுவும் தெரியாது. அப்ப நான் யாருன்றதே மறந்ததுனால இதை இரவுன்னு சொல்றோம், எல்லைக்கு அப்பாற்பட்ட இரவு. இப்ப சொர்க்கத்துல நாம மட்டும் இல்ல, சிங்கம் புலி போன்ற விலங்கு கூட மாமிசம் சாப்பிடாது, தாவரத்தை தான் சாப்பிடும். இது பைபிள் குரான்லயே இருக்குது. அதுவே அப்படிதான் சாப்பிடணும்னா மனிதர்கள் மாமிசம் சாப்பிடுவாங்களா? சோ இதை முஸ்லிம்கள் வந்து சாப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். பட் குரான்ல அப்படி இருக்கான்னு எனக்கு தெரியாது. ஏன்னா முஸ்லிம்கள் எல்லாருமே குரானை படிச்சுட்டுறாங்கன்னு நம்ம சொல்ல முடியாது. கிறிஸ்தவர்கள் சிலரை கேட்கும்பொழுது அவங்க சொன்னா, ஆமா நீங்க சொல்றது ரைட்டு தான், சொர்க்கத்துல அப்படிதான் இருக்கும், சொர்க்கத்துலதான் அப்படி இருக்கும், இங்க அப்படி இருக்காது அப்படி சொல்றாங்க. அதாவது இங்க இவங்க எப்படி வேணாலும் இருப்பாங்களாம், ஆனா சொர்க்கத்துக்கு வருவாங்களாம், அப்படி புரிஞ்சுக்கிறாங்க. சரி, சோ இந்த புலனின்பத்துல இருந்தெல்லாம் மூழ்கி இருக்கணும். ஏன்னா இதெல்லாம் லாபம்னு மனிதர்கள் நினைச்சுக்கிறாங்க. இது இல்லாமல் காசு லாபம், பெரும் லாபம். அதாவது நம்ம வந்து சம்பாதிக்கணும். இல்லாட்டினா இன்னைக்கு யாருக்கும் சொத்து பத்தெல்லாம் பெரும்பாலும் யாருக்கும் கிடையாது. சம்பாதிச்சாதான் காசுன்ற நிலைமையில இருக்கிறாங்க. ஆனால் இதே வந்து நிறைய காசு காசுன்னு காலைல ஒரு ஷிஃப்ட், மதியம் ஒரு ஷிஃப்ட், நைட்டு ஒரு ஷிஃப்ட், இது இல்லாம எக்ஸ்ட்ரா பிசினஸ், இப்படியே நீங்க போனீங்கன்னா உங்க புத்தி ஃபுல்லா காசு தான் இருக்கும், கடவுள் இருக்க மாட்டார். ஏன்னா இறைவனை நினைத்து நினைத்து தான் பாவத்தை அழிக்கணும். அப்ப காசு வந்துச்சுன்னா அந்த காசு செலவு பண்றதுக்கு மறுபடியும் பாவம் தான் தேடி போவீங்க. சோ அதனால அளவுக்கு அதிகமா அதுல போக தேவையில்லை அப்படின்னு கடவுள் சொல்றாரு. இதை முஸ்லிம்கள் வந்து அந்த வெள்ளிக்கிழமை அந்த டைம்லாம் பாத்தீங்கன்னா கம்பல்சரி எவ்வளவு காசு வந்தாலும் அந்த நேரம் கடையை மூடிடுவாங்க. அடுத்தது ரமலான் மாதத்துல அந்த மாதிரி ஏதாவது சட்டம் இருக்குதா அப்படிங்கிறது தெரிந்தால் சகோதரர்கள் சொல்லுங்க.
ரமலான் மாதத்திலும் கடையெல்லாம் இருக்கதான் செய்யும். மற்றபடி மெக்காவுக்கு போகும்போது ஓகே, அங்க போயிடுவாங்க, அதனால பிசினஸ் பண்ண முடியாது. மெயினா இங்க சொல்லப்படுற விஷயம் இந்த கடைசி 100 வருடத்திற்கான விஷயம். இப்ப நம்ம சொல்றது இத கிறிஸ்தவர்கள் கூட, ஜெகோவின் சாட்சிகள் கூட ஃபாலோ பண்ணுவாங்க. சாயங்காலம் 6 மணிக்கு மேல எவ்வளவு சம்பளம் கொடுத்தாலும் நாங்க வேலை செய்ய மாட்டோம், 6 மணிக்கு நான் வீட்டுக்கு போயிடணும், ஏன்னா நான் ஊழியம் பண்ண போறேன் அப்படி சொல்லிதான் அவங்க வேலையே வாங்குவாங்க. அது உண்மையிலேயே ரொம்ப அற்புதமான விஷயம். அவங்க சொர்க்கத்துக்கு வர முடியாட்டினா கூட, வர முடியாதுன்னு அவங்களுக்கு தெரியாது, பாவம் செய்யாம இருக்கிறாங்கல்ல, உலகியல் விஷயத்துல மூழ்காம இருக்கிறாங்கல்ல, அது ஓரளவுக்கு அவங்கள பாதுகாக்கும். நிச்சயமாக அல்லாஹ் நன்மையானதையே கட்டளையிடுகிறான். சோ இங்க குறிப்பாக பிரம்மகுமாரிகள் மூலமாக இறைவன் கொடுக்கிற ஞானத்துல என்ன, காமத்தை விடணும், கரிமீனை விடணுமா, பற்ற கூட விடணுமா? சொல்றது கடவுள். கண்ணை மூடிட்டு நீங்க ஃபாலோ பண்ணுங்க, கடவுள் உங்களுக்கு கெடுதல் பண்ண மாட்டார். இன்னொன்னு சொல்றாரு, சொர்க்கத்துல இது இருக்காது, அதனால இப்ப விடு. ஏன்னா இப்ப இருக்கிற குணத்திற்கேற்ப தான், சொர்க்கத்தின் குணத்திற்கேற்ப இப்ப உங்களுடைய குணம் மாறினாதான் அங்க போக முடியும். அங்க கறிமீன் மட்டும் இல்ல, பூண்டு வெங்காயமும் சாப்பிட மாட்டாங்க. அதனாலதான் இங்க பூண்டு வெங்காயம் சாப்பிடுறது கிடையாது. காமம் அறவே கிடையாது. அதனாலதான் அவங்களை கோயில் கட்டி இந்துக்கள் வழிபடுறாங்க. அவ்வளவு பரிசுத்தமா இருப்பாங்க. கணவனும் மனைவியும் நமக்கு ஒரு வாரிசு வேணும்னு நினைக்கும் போது மனைவி கர்ப்பமாவார், மற்றபடி காமத்தினால கிடையாது. சோ அதனால அந்த குணத்தை அப்படியே நாம இங்க ஃபாலோ பண்றோம். இன்னொன்னு அங்க செல்வம் எல்லாம் அளவற்று இருக்கும். ஆனால் இங்க கிடையாது. நீங்க வேலைக்கு போகணும், ஆனா அளவுக்கு அதிகமாக சம்பாதிக்கணும் அப்படின்னு நினைக்கிறது யாருக்கு சம்பாதிக்க போறீங்க? ஏன்னா உலகம் அழிய போகுது. உங்க பையனும் பேரனும் கொள்ளு பேரனும் சாப்பிட போறது கிடையாது. அப்ப அது வேஸ்டா தானே போக போகுது. அதனால்தான் நேரத்தை உங்களுடைய ஆன்மீக வருமானம், ஏன்னா இதுதான் உங்க கூட வரப்போகுது. நீங்க என்னதான் சேர்த்து வச்சாலும் நீங்க அனுபவிக்க போறது இல்லை. உங்க பேரன் பேத்தி அவங்க தான் அனுபவிப்பாங்க. நீங்க அடுத்த ஜென்மம் டக்குன்னு வேற எங்கேயோ போய் ஏழையா பிறந்தீங்கன்னா, இதெல்லாம் நான் தாண்டா சேர்த்து வச்சேன் கூடுறானா கொடுத்துடுவாங்களா அவங்க?